ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, எல்லாம் நல்லதாக நடக்க நான் உனக்கு ஆசிகள் வழங்குகின்றேன். இன்று என்னை எப்படியாவது வந்து பார்த்துவிடு அல்லது தொட்டுவிடு. 10 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. தவறவிட்டு பிறகு வருத்தப்படக்கூடாது. முருகனை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறது என்று நீ கவலைப்படாதே. என்னுடைய கணக்கு வேறு, நான் வைத்திருக்கும் கணக்கு உனக்கானது. அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை அடைவாய். இது சத்தியம், என் மீது சத்தியம். உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் குறைந்து எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்துள்ளதால் நீ முடிவு எடுக்க மற்றும் செயல்பட அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு துணையாக இருக்கும் என்று எப்படி தைரியமாக முன்பு முன்னேறுவாயோ இப்போதும் அது போன்று நீ முன்னேறி செல்ல முயற்சி செய். பற்றிலிருந்து வெளிவந்து பற்றற்று நீ செயல்படு. அப்போது எது உனக்கு நன்மையோ அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்கின்றேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ வாழ்வில் வரும் சிறு சிறு சறுக்களை கண்டு அச்சமின்றி உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி நீ நடப்போட முயற்சி செய். நிச்சயம் நல்லது நடக்கும். என்னை எப்படியாவது இன்று வந்து தொட்டுவிடு. 10 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. தவற விட்டு விடாதே, பிறகு நீதான் வருத்தப்படுவாய். நான் சொல்வது புரிகிறதா? என்னை கும்பிட்டும் உனக்கு துன்பங்கள் தொடர்கிறது என்ற கவலையெல்லாம் இனி உனக்கு வேண்டாம். என்னுடைய கணக்கு வேறு. என கணக்கு வைத்திருப்பவர் நான் அல்லவா? அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை நிச்சயம் அடைவாய். உன்னுடைய கணக்கை நான் எழுதி வைத்து விட்டேன். நன்மைகள் அவ்வப்போது இடைவெளி விட்டு நடக்கும் உனக்கு. சில நாட்கள் உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்றும் மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்டாய் அல்லவா? அது மாறப்போகிறது. உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடப் போகிறது. நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து வரப்போகின்றாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லா நன்மையாகவே நடக்கப் போகின்றது. ஆனாலும் நீ என் நாமத்தை கூறி ஜெபம் செய்து கொண்டே இரு. இடைவிடாது தொடர்ந்து கொண்டே இரு. அது உன்னுடைய நன்மையான நாட்களை அதிகரிக்கச் செய்யும். உன்னுடைய துக்க நாட்களை குறைக்கச் செய்யும். நான் சொல்வது புரிகிறதா? எல்லா நன்மைகளுமே உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. எதை பற்றியும் இனி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீயோ ஒரு குழப்பத்திலிருந்து உன்னுடைய மனமானது வெளிவருகின்றது. மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று மாட்டிக்கொள்கிறது. இது எதனால் என்று யோசித்து பார்த்தாயா? இது எல்லாமே நீதான் காரணம். வாழ்க்கையில் நிகழ்வுகள் தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்துக் கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் நீதான் அதை உள்மனதாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்னும் என் பிரச்சனை முடியவில்லை என்ற கோணத்திலேயே நீ என்னை பார்த்து கொண்டிருக்கின்றாய்.
உன் மனம் ஒன்றிலிருந்து மற்றொன்றை கண்டு குழம்பி தவித்து போகின்றது. இதுவும் சரியாகும். விரைவாகவே எல்லாமே சரியாகும். நான் உனக்கு துணை இருக்கிறேன். கவலைப்படாதே.
எல்லாம் மாறும். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும். நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும். உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். எதற்கும் கலக்கமடையாதே. உனக்கு நல்லது நடந்தே தீரும். கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை. தித்திப்பாகவே மாறும் உன் வாழ்க்கை. சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாகவே இருப்பாய். கவலையே படாதே. இனி நினைத்தது மட்டும்தான் நடக்கும். ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழிச்சொல் கூறினாலும் அவர்களை நீ கோபிக்க வேண்டாம். புரிகிறதா? அவர்கள் மீது துவேஷமும் வேண்டாம். நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம். நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள். குரோதமும் துவேஷமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மில் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். அதனால் தான் சொல்கின்றேன், நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தண்ணீர் தம்மிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது. இறைத்தன்மையும் இதுவே ஆகும். அதனால் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நீ கற்றுக்கொள். யார் நம்மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காதே. திரும்ப அவர்கள் மீது பழி போடாதே. எந்த ஒரு எதிர்மறையும் அவர்களிடமிருந்து வந்தால் அவர்களை நீ தூர தள்ளி வைத்தால் மட்டும் போதும். தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கும் நல்லது, உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது. இது எல்லாம் நடந்தால் மட்டுமே எல்லாம் மாறும். நீ நினைத்ததும் நடக்கும். உன் தற்போதைய நிலைமை எல்லாம் மாறி மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலங்காமில்லாமல் குழப்பமில்லாமல் தெளிவாக இரு. உனக்கு நல்லது நடக்கும். கற்கண்டு போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக, இனிப்பாக, தித்திப்பாகவே இருக்கும். நீ நன்றாக வாழப்போகின்றாய். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் போதும் நடத்தி கொடுப்பதும் நான் அல்லவா? அதனால் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். துன்பமெல்லாம் தீர்ந்து என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் இனி நடக்கப் போகின்றது.
விதி என்று எதையும் நீ விட்டு விடாதே. அப்பாவிடம் தொடர்ந்து வேண்டு. விதிக்கும் விதிவிலக்கு என்று நான் ஒன்று வைத்திருக்கிறேன். அது உனக்கு வேலை செய்யும். உன் தலையெழுத்தும் மாறும். நான் சொல்வது போலவே செய்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், விரும்பியது வரும், ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும். உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் உனக்கு மட்டுமே பலிக்கும். எதுவும் நடக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. எது நடக்க வேண்டுமோ, எது என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை நீ கடந்து கொண்டிரு. யார் எதை சொன்னாலும் அதை நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. அது இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடி வருவதற்கென்று நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் சொல்ல யாரோ ஒருவர் தேவை என்று எண்ணும் பட்சத்தில் என்னுடைய பெயரை சொல்லி கூப்பிடு. நான் வருகிறேன், ஓடோடி வருகிறேன் உன்னை மீட்டெடுப்பதற்கு. அப்பா இருக்கும்போது எதற்கும் நீ கலங்காதே. நான் இருக்கின்றேனே, பயம் கொள்ளாமல் இரு. உன் வாழ்க்கையில் நல்லதுகளை நான் நடத்தி காமிக்கின்றேன். உனக்கென்று எழுதப்பட்டது உனக்கென்று சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். எந்த ரூபத்திலாவது நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னுடைய வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும் நாள் வெகு சீக்கிரம் வரப்போகிறது. உனக்கான சரியான நேரம் வரும்போது நிச்சயம் உன்னிடம் வரும் அது. என்னை என் ஆலயத்திற்கு வந்துதான் தரிசிக்க வேண்டும் என்று கிடையாது. நீ என்னை வந்து தரிசித்தால்தான் உன் வாழ்வின் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன்னுடைய உள்மனமானது அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. சரிதானே? அப்படி அது சொல்லும் பட்சத்தில் வர முடியாதபடி பல பிரச்சனைகளால் உன் உடலும் உன் மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன. கவலையே படாதே, உன் பிரச்சனைகளை நான் சரி செய்கிறேன். நீ என்னை ஆலயத்தில் வந்துதான் தரிசிக்க வேண்டும் என்று கிடையாது. உனக்கு எப்பொழுது நேரம் ஒத்து வருகிறதோ அப்போது வந்தால் போதும். அவசரப்படாதே. அவசரப்பட்டு உன் மனதை மேலும் சோர்வடைத்து வைத்துக் கொள்ளாதே. அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்குள்ளே உன்னுடனே நான் இருக்கிறேன். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் என்கின்ற நம்பிக்கையில்தானே நீ வெகு நாட்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். என்னுடைய அந்த அன்பு பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் பார்க்க ஆசைப்படுகின்றேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கும் என் பக்தனுக்கு தேவையான சக்தி முழுவதையும் தந்து உனக்கான அந்த நல்ல நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் அன்பு தங்கமே.
ஒரு நாள் அந்த வெகு சீக்கிரம் வரும் என்று காத்திருந்தாய் அல்லவா? அந்த நாள் இன்றுதான். உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி மாறப்போகின்ற நாள் இன்றுதான். எழுதி வைத்துக்கொள். ஏதாவது ஒரு சிறு துரும்பு கூட உனக்கு கிடைக்கலாம். ஏதாவது ஒரு சிறு அறிகுறி கூட கிடைக்கலாம். நீதான் நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். அப்பா சொல்வது உனக்காக மட்டுமே. நாளையே நடக்கும் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அது இன்றே உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாகவே அதை நீ அனுபவிக்கப் போகிறாய்.
நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன், பொறுமையாக இரு என்று. உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்றும். அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்ததால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்ததால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீயே வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கைக்கான அந்த பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய். இதற்கு பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களுடன் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளும் பலிக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். இதற்கு எல்லாம் ஒரே காரணம் நீ என் மீது வைத்த நம்பிக்கைதான், பொறுமையாக இருந்ததுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் பொறுமையை இழக்காமல் நிதானமாக இருந்து என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்ததால் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் இனி பலிக்கப் போகிறது. அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். இது என் மீது சத்தியம். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்களுடைய மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கருமாவாக பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது உன்னை. மனம், வாக்கு, செயல் இம்மூன்றுமே கருமாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து நீ அடைந்த பிறகு உன் வினைகளை குறைவதற்கே உன்னை வழி நடத்துகின்றேன் நான். வினைகளை சேர்த்து கொள்ளாதே, நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்துமே உன்னை வந்து சேரும். தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விதத்தில் நாம் பாவம் செய்திருப்போம். அந்த பாவங்களையெல்லாம் தீர்க்க இது மட்டுமே ஒரே கவலி. அந்த வழியிலிருந்து நீ பின் தாங்கி விடாதே. நான் சொல்வது உனக்கு இன்று அலட்சியமாக இருக்கலாம். அது உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து நான் அச்சப்படுகின்றேன். நீ இப்படியே அலட்சியமாக இருந்தால் உன் எதிர்காலம் எப்படி நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றாய்? உன் அப்பா உன்னுடைய நன்மைக்காகத்தானே சொல்கின்றேன். அலட்சியப்படுத்தாதே. உடனடியாகவே நான் சொல்வது போலவே செய். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாமே ஒழிந்துவிடும். உன்னுடைய பணப்பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். உன்னுடைய கணக்கில் பாவங்கள் குறைந்து புண்ணியம் சேர்க்கப்படும்.
நான் சொல்வது போலவே செய். முன்பே கூறியிருந்தது போல உன்னுடைய பொறுமைக்காக, உன்னுடைய வேண்டுதலுக்காக, உன்னுடைய நேர்மறையான எண்ணத்திற்காக என்னுடைய பரிசை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். அந்த பரிசை நீ பெற்றதும் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையுமே நிச்சயம் பலிக்கும். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு, நிச்சயம் பலிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் விஷயங்களை நீ என்றைக்காவது கவனித்தது உண்டா? அவற்றை முதலில் பட்டியலிட்டுக்கொள். உன் முன்னர் முதலில் இருப்பது கோபம். உனக்கு முதலில் வருவது அந்த கோபம். அதை நீ தணித்து விட்டால் போதும். எதிர்பார்ப்பு இரண்டாவது தான். இவைகளை முதலில் நீ தகர்த்து தூர எறிந்துவிடு. மனம் என்பது காந்தம் போல, அதன் சாயல் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை ஈர்ப்பதுதானே. அதனால் உனக்கு திரும்ப திரும்ப நான் சொல்கின்றேன், மனதை எப்போதும் உயர்நிலை எண்ணங்களுக்கு செவிமடுத்திக்கொள் என்று. உனக்குள் உள்ள அனைத்தும் நான் தான், என்னுடைய கடவுள் என்று நினை, என்னுடைய தெய்வம் என்று நினை. உன்னுடைய உள்ளம் வேறு பாதைக்கு தடம் புரளக்கூடாது. சக்கரத்தின் நிலை போன்றுதான் வாழ்க்கையும். அதனை வழிநடத்தினால்தான் சக்கரமும் சக்கரம் போல ஓடும். வாழ்க்கையும் அப்படித்தான். உன்னுள் நீ பயப்படுகின்ற பயமும் நடுக்கமும் ஏன்? இது சரியாய் வராதோ, தவறாக எண்ணிவிடுவோமோ என்ற எண்ணுதல் வருவதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? உன்னை நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம், நீ எனக்கு கிடைத்த மிகவும் மிக உயர்ந்த விலையுயர்ந்த பரிசு, அற்புதமான குழந்தை. அப்படி இருக்கும்போது உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். உன்னை மாயையின் வலையில் பிடித்து கொண்டிருந்தாலும் அந்த மாயையின் வலையை அவிழ்த்துவிட்டு உன்னை காக்க நான் ஓடி வருவேன். அதை எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக்கொள். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் கிடைக்கும். அது நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மன நிறைவோடும் கிடைக்கும். அதுபோலதான் பொறுத்திரு, அவசரப்பட்டு எல்லாவற்றையுமே இழந்து விடாதே. உன்னுடைய பொறுமைக்குத்தான் மிக சக்தி அதிகம். அந்த சக்தி உனக்கு பல மடங்காக கிடைக்கும். நீ பொறுத்திருக்க பொறுத்திருக்கத்தான் நீ கேட்டது அதிக சக்தி பெற்று உன்னிடமே இருப்பது போன்று வரும். அவசரப்படாமல் இருந்தால் உனக்கு நல்லது, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் மிகவுமே நல்லது. உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் உன்னை வாழ்த்துகிறேன், உன்னை வாழ வைக்கப் போகிறேன். உன்னுடைய எண்ணத்தில் எதிர்மறை உன்னை ஆட்டுவித்தால் அந்த எதிர்மறையிடமே நீ சொல் நேர்மறையான பதிலை. என்னுடைய கடவுள், நான் வணங்கும் இறைவன் எனக்கு துணையாக இருக்கின்றார். என்னை விட்டு கடவுள் எங்கும் செல்ல மாட்டார். எனக்குள்ளே நேர்மறை நிச்சயம் துளிர்விடும். அப்போது நீ கொஞ்சம் கொஞ்சமாக அழிவதை நானே பார்ப்பேன். என்னை நீ இப்போது உட்படுத்தி வைத்திருக்கலாம். என்னை எனக்குள்ளே வர வைக்க நேர்மறை நிச்சயம் துளிர்விடும். அப்போது நீ அழியும் காலம் வரும் என்று அந்த எதிர்மறைக்கு நீயே மிகவுமே துணிச்சலான பதிலை சொல்.
உன்னை நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கையில் உயர்த்தி காமிக்கிறேன். நேர்மறையாகவே அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஒவ்வொரு வாக்கினையும் சாதாரணமாக கடந்து விடாமல் அந்த வாக்குகளை வாழ்வில் கடைப்பிடிக்க நீங்கள் செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் ஒன்று கூடி உங்களை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்துவிட்டது. உங்களுக்கு எதிரான தீமைகள் எல்லாம் குறைய ஆரம்பித்து விட்டது. நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப, உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப பரிசு ஒன்றை உங்கள் கைகளில் வந்து சேரும்படி நான் அனுப்பித்து வைத்திருக்கிறேன். என் பரிசு உன்னிடம் வந்து நிச்சயம் சேரும். அதன் மூலம் நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். துன்பங்கள் எல்லாம் சில முடிந்துவிட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து பொறுமையாய் காத்தாய் அல்லவா? அதற்கான பரிசை உனக்கு கிடைக்கச் செய்வேன். அதற்கான நல்ல பலனை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு என்றும் நீ இடம் கொடுத்து விடாதே. இதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகிவிட்டது என் தங்கமே. பல நன்மைகள் உனக்காக காத்திருக்கின்றன. நன்மைகள் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கப் போகிறது. என்னை நீ இறுக பற்றி கொண்ட பக்தர்களில் நீயும் ஒன்று. நான் உன்னை சோதித்து பார்த்தேன். அதில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். பொறுமையாய் உன் கர்ம வினையை நீ குறைத்து கொண்டு வருகின்றாய். நீ இழந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உன்னை நான் நல்வழிப்படுத்தி அதில் அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன்னை வழிநடத்தி செல்வது யார் என்பதை அறிந்து கொண்டாய் அல்லவா? நான் தான் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? தூரத்திலிருந்து உனக்கு ஒரு ஆதரவு கிடைக்கப் போகிறது. இன்முகத்தோடு நீ அதை ஏற்றுக்கொண்டால் உனக்கு எல்லாமே ஜெயமாக இருக்கும். நீ ஒரு வெற்றி செய்தியை பெறப்போகின்றாய். நீ வெற்றி பெற்றுவிட்டாய் என்ப நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் அப்படி என்கின்ற நம்பிக்கையில் நீ ரொம்ப நாட்களாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகின்றது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த அன்பு பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண ஆசைப்படுகின்றேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டுள்ளாய். தேவையான சக்தி முழுவதையுமே நான் உனக்கு தந்து உனக்கான அந்த நாளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் கொடுக்கும் பரிசோடு இந்த நாளை நீ துவங்கி பாரேன். உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனையும் முடிந்துவிடும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். நீ கேட்ட மாதிரியே, நீ நினைத்த மாதிரியே, நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். இது உன் அப்பாவின் வாக்கு.
நீ கலங்காதே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலன் எல்லாமே விரைவிலேயே சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ளாமல் முடியாமல் போய்விடுவதால் தான் உன் மனம் போன போக்கிலே நீ சுதந்திரமாக நடந்து கொண்டிருக்கிறாய். என்னை தட்டி கழித்து விடுகிறாய். அதனால்தான் நான் செய்கின்ற பலனையெல்லாம் உன்னால் அடைய முடியவில்லை. உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன். அதனால்தான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது. இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை இந்த அளவுக்கு கீழே இறக்கி வைத்திருக்கிறது. கீழே இறங்கிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உனது இரக்கமுள்ள குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன்னத மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், இவையெல்லாம் இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நீ நடந்து வந்ததால் தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நீ நினைக்கிறாய். அது அல்ல. கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டுமே ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்? உன்னை போல நல்லவர்களும் இப்படிதான் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகின்ற விஷயம் அல்ல. காலகாலமாய் நல்லவர்கள் புலம்பும் ஒரு தொடர்கதைதான். அதுதான் நீயும் செய்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னிடம் பிரதட்சியமாக விளங்க வேண்டும் என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும். கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமே கிடையாது. எப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கு சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கிறது. இந்த நேரம் நீ வேகமாக செயல்பட வேண்டிய நேரம், சிந்தனையோடு செயல்பட வேண்டிய நேரம். இப்போதே உன் நிலையை பல மடங்கு நான் உயர்த்தப் போகிறேன். சந்தோஷமாகவே இரு.